இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் தரையிறங்கி காட்சி கொடுத்த அதிசய மின்னல் மாதாவினுடைய பதினோராம் ஆண்டு பெருவிழா நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். கரங்களை தட்டி நம்முடைய மகிழ்வை பகிர்ந்து கொள்வோம். அன்புக்குரியவர்களே, வந்திருப்பவர்களுக்கு நன்றி சொல்வதற்கு முன்பாக அன்னைக்கு நன்றி சொல்வதற்காக ஒரு குடும்பம் வந்திருக்கிறது. அதிசய மின்னல் மாதா இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி மாலை ஆறு முப்பது மணிக்கு இயற்கை முழுவதும் தன்னூத்தில் இருளாய் இருந்த நேரம் விண்ணிலிருந்து மின்னலாய் இறங்கி வந்த தேவதை தரையிறங்கிய காலத்திலிருந்து இன்று வரை தன்னை தேடி வந்த மக்கள் எல்லோரையும் அரவணைக்கிற தாயாய் இருக்கிறார். இருகரம் விரித்து வேண்டி நிற்கிற நம்முடைய கரங்கள் ஒரு நாளும் வெறுமையாக போனதில்லை. அதற்கு சாட்சியங்கள் தான் தரையிறங்கிய மின்னல் மாதா அருகே வைக்கப்பட்டிருக்கிற இந்த சாட்சியங்கள். இவையெல்லாம் மக்கள் பெற்ற சாட்சியங்களின் ஒரு சிறிய பகுதி. இன்னும் ஆவணப்படுத்தப்படாமல் ஆயிரக்கணக்கான சாட்சியங்கள் இருக்கின்றன. பல நேரங்களில் நாம் மின்னல் மாதா திருத்தலத்தை தேடி வந்து வேண்டுகிறோம், மாதா நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறார். சில நேரங்களில் நம்மால் வர முடியாமல் நம்முடைய குடும்பத்தின் மூலமாகவோ தெரிந்தவர்கள் மூலமாகவோ இங்கு வந்து ஜெபிக்கிறோம். அல்லது பல நபர்கள் தொலைபேசி மூலமாக நம்முடைய திருத்தலத்தை அணுகி நமக்காக ஜெபியுங்கள் என்று சொல்கிறார்கள். அல்லது மாதாவுடைய திருப்பாதத்தில் ஜெப விண்ணப்பத்தை எழுதி கொடுக்கிறார்கள். அப்படி திருத்தலத்திற்கு நேரடியாக வர முடியாமல் தன்னுடைய தாய் மூலமாக இந்த திருத்தலத்திற்கு வந்து வைத்த ஒரு ஜெபத்தின் வேண்டுதல் தான் இப்பொழுது நம் முன்னால் சாட்சியமாக இருக்கிறது. இவர்கள் கொல்லங்கோடு பகுதியில் நீரோடி என்கிற இடத்தை சேர்ந்தவர்கள். ஏற்கனவே கடவுள் அவர்களுக்கு இரண்டு குழந்தை செல்வங்களை கொடுத்திருக்கிறார், இரண்டு ஆண் மக்கள். அப்ப ரெண்டு ஆம்பளை பிள்ளைகள் இருந்தா உடனே நம்ம மனசு என்ன கேட்கும், ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு கேட்கும். எனவே இவர்கள் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிற பொழுது இவருடைய தாய் இவர் சார்பாக கடந்த ஆண்டு நம்முடைய மின்னல் மாதா திருத்தலத்திற்கு வந்து மாதாவை வேண்டி தன்னுடைய மகளுக்கு ஒரு பெண் குழந்தையை தர வேண்டும் என்று மாதாவை வேண்டினார்கள். அன்னை மரியாள் அதிசய மின்னல் மாதா இந்த ஆண்டு திருவிழாவில் அவர்கள் வேண்டியதைப் போல ஒரு பெண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறார்கள். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. இந்த குடும்பத்திற்காக இந்த குழந்தைக்காக நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் இவர்களைப் போல நம்மையும் ஆசீர்வதிக்கட்டும். நன்றி.